ஹரி ஓம் மகாகால். இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மானுட சமூகத்தோடு இரண்டர கலந்து நம்மால் இனங்காண முடியாத எண்ணற்ற தேவதா சக்திகள், அமானுஷ்ய சக்திகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன என்பதை இதற்கு முன்பே ஓரிரு அத்தியாயங்கள் உங்களோடு அடியேன் பகிர்ந்து கொண்டுள்ளேன். அமானுஷ்ய சக்திகள் குறித்தான ஓர் நீண்ட வரிசை பேச வேண்டும் என்பது அடியனுடைய நெடுநாள் ஆவா. முன்பே ஒரு பதிவில் இந்த அமானுஷ்யம் குறித்து பேசுகிற போது மெய்ஞானத்தால் பெரும் நிலை எய்திய மானுடர்கள் இந்த பூமியில் வாழ்ந்தனர். மானுடர்கள் மத்தியில் விஞ்ஞானம் வளர வளர மெய்ஞான ஆற்றல்கள் மறைந்து கொண்டு வருகிறது. ஒரு காலத்தில் புராண இதிகாசங்கள்ல பலவிதமான நிகழ்வுகளை இன்றைக்கு கேட்கிற போது ஒரு கதை கற்பனைகளாக நாம் கருதுகிறோம். இப்படியெல்லாம் அந்த காலத்தில் இருந்துதாமே, புஷ்பக விமானத்தில் பறந்தார்களாமே, நினைத்த மாத்திரத்தில் நினைத்த இடத்துக்கு உருமாறி பறந்தார்களாமே, இப்படி புராணங்களில் வர்ணிக்கப்படுகிற காட்சிகளை இதெல்லாம் ஒரு கதைதானே, என்ன ஆதாரம் என்று கருதுவோம். நம்முடைய தாத்தா காலத்துல எங்கோ நடக்கிறத இங்க பார்க்கிற மாதிரி டிவி வரும், போன் வரும் என்று கற்பனை செய்தவர்களை நகைத்து கொண்டிருந்திருப்பார்கள். என்னெல்லாம் சொல்றான் பாரு, இப்படி வரும் அப்படி வரும்னு என்று கிண்டலும் கேலியுமாக கருதியிருப்பார்கள். ஆனால் நம் கற்பனைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு நினைத்ததற்கு மேலாக என்னென்னமோ இந்த பூமியில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் மெய்ஞானத்தில் வளர்ந்தோங்கியவர்கள் செய்த சித்துக்கள் இன்றைக்கு விஞ்ஞானத்தின் ரூபமாக அதே சித்துக்களை சாமானியர்களும் அனுபவிக்கும் வகையில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நடப்பதை அன்று வாழ்ந்தவர்கள் கற்பனைக்கு அப்பாற்பட்டதாக கருதி இருப்பார்கள். அன்றைக்கு நடந்ததாக எழுதப்பட்டிருக்கிற புராண இதிகாச சம்பவங்களை இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் ஒரு அதி அற்புத கற்பனைகள் இவை என்று அலட்சியம் செய்கிறார்கள். இன்றைக்கும் இந்த தேவதா சக்திகளை வசியம் செய்தவர்கள், அதனுடைய வரத்தை பெற்றவர்கள் சில பல சித்துக்களை நம் கண்முன்பாக செய்து காட்டுவதை நாம் பார்க்கிறோம். சில ஆச்சரியங்களை நிகழ்த்துவதை நாம் பார்க்கிறோம்.
இந்த பூமியில் எண்ணற்ற மானுட இனக்குழுக்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறதோ அதுபோல இந்த பூமி முழுமைக்கும் சில பல ஏவல் காவல் தேவதைகளாக, தேவதா சக்திகளாக எண்ணற்ற இனக்குழுக்கள் இருக்கின்றன. எச்சர்கள், எச்சினிகள், அசுரர்கள், அரக்கர்கள், கிண்ணனர்கள், சுபனரர்கள், வானரர்கள், கிம் புருஷர்கள், பூதகணங்கள், கருடர்கள், நாகர்கள் என எண்ணற்ற தேவதா சக்திகள் தனித்தனி இனக்குழுக்களாக இந்த பூமியில் காவல் பணிகளை செய்து கொண்டிருக்கிறது. இந்த பூமி முழுமைக்கும் இருக்கிற குபேர சம்பத், குபேரனுக்கு உடமையான எண்ணற்ற பொக்கிஷங்கள் இங்கே குவிந்து கிடக்கிறது. இவற்றையெல்லாம் பாதுகாக்கிற பணியில் இந்த எச்சரும் எச்சினிகளும் இருக்கிறார். இந்த எச்சர் யட்சினி இவர்களுடைய அதிகார அமைப்பு எப்படிப்பட்டது? இவர்கள் நம்மை போன்ற மானுடர்களை விட பல மடங்கு சக்தி பெற்றவர்கள், அதிகாரம் கொண்டவர்கள். அதே நேரம் தேவலோகத்தின் தேவர்கள், யாவற்றுக்கும் மேலாக இருக்கிற தெய்வ சக்திகள் இவர்களுக்கு கீழ்ப்படிந்தவர்கள். உத்தமரேஸ்வர தாந்திரீக நூல் என்று ஒரு நூல் இருக்கிறது. சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட இந்த தந்திர புத்தகத்தில் சில பல யட்சினிகள் குறித்தும் அவர்களை வசியம் செய்கிற வழிமுறைகள் குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்து மத புராண நூல்களின்படி யட்சினிகள் 64 பேர் பட்டியலிடுகிறார்கள். அதே புத்த மதத்தில் 36 யட்சினிகளின் பட்டியலை வரிசைப்படுத்துகிறார். ஜெயின மதத்தினர் 24 யட்சினி தேவதைகள் குறித்து பட்டியலிட்டிருக்கிறார். சில யட்சினிகளுடைய உபாசனா மந்திரம் வழிபடும் முறைகள் ஆதிகாலத்திலேயே ரகசியமாக்கப்பட்டுவிட்டது. குறிப்பாக இந்த தந்திர மந்திர விஷயங்களில் இன்று இருப்பதை விட மறைக்கப்பட்டதுதான் அதிகம். இந்த யட்சினிகள் எப்படி இருப்பார்கள்? அவர்களை ஒருவேளை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் அவர்கள் லட்சணம் எப்படி இருக்கும் என்பதை தந்திர நூல்கள் வர்ணித்திருக்கிறது. பேரழகிகளாக இருப்பார்கள், வனப்பு மிகு தேகம் உடையவர்களாக இருப்பார்கள். பார்த்த மாத்திரத்தில் கன நேரத்தில் அவர்கள் மீது காமம் உணர்வு கொள்ளும் அளவுக்கு பார்ப்போரை வசீகரித்து விடுவார்கள். பார்ப்போர் நிலை தடுமாறுவார், புத்தி தடுமாறும் அளவுக்கு அவர்களுடைய லட்சணங்கள் மிகுந்திருக்கும். ஆடை ஆபரணங்கள் மிகுந்து அணிந்திருப்பார்கள். வாசனை திரவியங்கள் பூசியிருப்பார்கள். மலர் மாலைகள் அணிந்திருப்பார். வந்திருப்பது தேவதையா தெய்வமா என்கிற தடுமாற்றம் ஏற்படும் என்று அந்த தாந்திரிக நூல்கள் வர்ணிக்கிறது. இந்த யட்சினி என்பது மானுடனை விட சில பல மடங்கு ஆற்றல் பொருந்தியது. இதுவே இப்படி இருக்குன்னா தெய்வ தரிசனங்கள் எப்படி இருக்கும்? இந்த யட்சினியை தரிசிக்கிற போதே மானுடன் தடுமாறி விழுந்து விடுவதற்கு வாய்ப்பு ஏராளம். அதனால இந்த யட்சினியை வசியம் செய்யக்கூடியவர்கள் ஒரு தவயோகியாக பக்குவம் நிறைந்தவனாக இருக்கணும். ஆசாபாசங்கள் மிகுந்தவர்களாக, சுகபோகங்களை நாடுபவர்களாக இருந்து ஒரு சுயநல நோக்கத்தோடு இதை வசியம் பண்ண வேண்டும் என்கிற நினைப்பில் இந்த முயற்சியை செய்தாராயானால் பெருமளவு துன்ப துயரங்களுக்கு அவர் ஆட்படுவார். தவறான சிந்தனையோடு தேவதையை அணுகினால் சித்த பிரமை அடைவர், மரணம் ஏற்படும், தற்கொலை எண்ணம் ஏற்படும். அதனால இந்த யட்சினி வசியம் என்பது ஒரு தவயோகிகள், பிறர் நலம் போற்றக்கூடியவர்கள், தன்னலம் கருதாதவர்களுக்கு ஒரு கவச குண்டலங்கள் போல பயன்பட்டது. அவர்களுடைய புண்ணிய காரியங்களுக்கு, நற்காரியங்களுக்கு இந்த தேவதைகள் உதவின. எண்ணியதை எண்ணிய மாத்திரத்தில் தந்தருளக்கூடிய இந்த தேவதைகள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு வான்மார்க்கமாக அழைத்து செல்வதற்கு, மானுடனை மறைப்பதற்கு, வேற ரூபம் காட்டுவதற்கு, இப்படி பல வித்தைகளை செய்யக்கூடியவைகளாக இந்த யட்சினிகள் மானுடனுக்கு உதவி செய்திருக்கிறது. யட்சினிகளுடைய மூல மந்திரத்தை சொல்ல வேண்டாம் என்கிற ஒரு முடிவை எடுத்திருக்கு. காரணம், ஆர்வ கோளாறுல அரைங்குறையுமான சூழல்ல இதை கையாளுகிற போது வரத்தை விட விபத்து ஏற்படும் வாய்ப்பு அதிகம். ஒரு பெரும் பக்குவிகளுக்கு தான் இது சரியா இருக்கும். இப்ப யட்சினியை நாடுவோர், அதை தவமாக தவமிருந்து சித்தி பெற எண்ணுவோர் பலர் உண்டு. எண்ணற்றோர் முயற்சி செய்திருக்கிறார்கள், சிலர் வெற்றி பெற்றிருக்கிறார். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் இதில் இருக்கிறது. சிலரை யட்சினி வந்து நாடும், சிலரை யட்சினிகளுக்கு பிடித்து விடும். இவனிடம் நாம் இருந்து சேவகம் செய்வோம், இவனோடு இணைந்து அவனை உயர்த்துவோம், அவனை கொண்டாடி மகிழ்வோம் என்று யட்சினிகள் சில சில ஆத்மாக்கள் மீது பற்று கொண்டு விடும், அன்பு கொண்டு விடும். இப்ப நாம ஆறறிவு படித்திருக்கிறோம், மானுடனாக இருக்கிறோம். நம்மோடு இந்த பூமியில நம்ம விட குறைந்த அறிவு பெற்ற எண்ணற்ற உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நம்ம மாதிரி சிந்திக்க தெரியாது, சுகபோகங்கள் தெரியாது, மானமரியாதை உணர்வுகள் தெரியாது. அப்படி எத்தனையோ உயிரினங்கள் இருக்கல்லவா? ஆனால் ஆறறிவு பெற்றிருக்கிற இந்த மானுடன் சிற்றறிவு கொண்டிருக்கிற சில ஜீவராசிகளோடு அன்பு கொண்டு பழகிறானே. ஒரு நாயிடமோ பூனையிடமோ, ஏன் இன்னும் பல உயிரினங்களிடம் அவர்களை தன் வீட்டு செல்ல பிராணியாக, தன்னுடைய அன்புக்கு மேலாக, தன்னுடைய உயிருக்கு மேலாக கட்டி அணைந்து உச்சி முகர்ந்து கொண்டாடி மகிழ்கிறானே, அது எதனால நடக்குது? ஒரு செல்ல பிராணியை வளர்க்கிற இடத்துல அந்த பிராணி இவனை வந்து நாடுதா? இவன்தான் அந்த பிராணியை போய் நாடுகிறான். இவன்தான் ஒரு பூனைக்குட்டியை தன் பாசத்துக்குரியவற்றாக மாற்றிக்கொள்கிறான். இவன் தான் போய் கொண்டாடுறான். அது மாதிரி எச்சினிகளில் சில மானுடர்களில் சிலரை தன்னுடைய செல்ல ஆத்மாக்களாக, செல்ல மானுடர்களாக, தன் பிரியத்துக்குரியவர்களாக அவை தேர்ந்தெடுத்து விடும். அது பெரிய சிறப்பு, பெரிய பாக்கியம். அவன் எந்த தவமும் செய்திருக்க மாட்டான், ஒரு பரிசுத்தமானவனாக இருந்திருப்பான். எச்சினிகள் நேசிக்கும் அளவுக்கு அவனிடம் ஒரு ஆத்ம சுத்தம் இருந்திருக்கும். சாதாரண ஒரு வழிபாடு செய்கிறவனா இருப்பான். அவனுக்கு தன்னை வழிபடும்படியான வழிமுறைகளை அது தானே வந்து காட்டி கொடுத்து தன்னை நினைக்க வைத்து ரொம்ப சீக்கிரம் அவனிடம் வந்து சேர்ந்துடும். பொழுது விடுகிற பொழுதுக்குள்ள ராத்திரி ஒரு மாதிரி இருந்தா விடிஞ்சா வேற மாதிரி ஆயிட்டாம்பா அப்படின்னு சிலர் சொல்றாங்கல்ல. வெகு வெகு குறைந்த காலத்துல சிலருடைய வாழ்க்கையில ஒரு பிரகாசம் வந்துடும். சில பல வித்தைகள் அவனுக்கு சித்தி பெற ஆரம்பிக்கும். ஜனவசியம் ஏற்படும். அவனுடைய சொல்லுக்கு பல சிறப்புகள் கிடைக்கும். இதெல்லாம் தானா வந்து சேர்ற சில சம்பத். அதை அவன் சரியா கட்டி காமந்து பண்ணிக்கிட்டான்னா அது பாட்டுக்கு இருக்கும். இனி நாம் சில குறிப்பிட்ட எச்சினிகள் குறித்து, எச்சினிகளுடைய பெயர், அவர்களுடைய பூஜா முறைகள் குறித்து மிக சுருக்கமாக கவனிப்போம். யட்சினிகள் மிக உயர்ந்த சாமுத்திரிகா லட்சணங்கள் பொருந்தியவர்கள் என்பது தந்திரா நூல்களில் எழுதப்பட்டுள்ளது மட்டுமல்லாது, பர்குட், சாஞ்சி மற்றும் மதுராவில் நடந்த அகழ் ஆராய்ச்சிகளின் போது கிடைத்த யட்சினி சிலைகளை பார்த்தும் ஆய்வாளர்கள் உறுதி செய்துள்ளனர். தில்லி ரிசர்வ் வங்கி வளாகத்தில் வேளாண் செல்வத்துக்குரிய யட்சினியின் சிலை முகப்பில் வைக்கப்பட்டுள்ளது. இங்கே யட்சினிகளின் பூஜா முறைகள் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை அன்பர்கள் அறிந்து கொள்ளும் வகையில் மேலோட்டமாக விளக்குகிற அதே நேரம் அந்தந்த யட்சினிகளினுடைய மூல மந்திரத்தை சில காரணங்கள் கருதி தவிர்த்து உள்ளோம். விசித்திர யட்சினி. இவள் அன்பான யட்சினி ஆவாள். இவளை வசியப்படுத்த இவளுக்கான மூல மந்திரத்தை ஓர் அத்தி மரப்பட்டையில் செதுக்க வேண்டும். மந்திரம் செதுக்கப்பட்ட அந்த மரப்பட்டைக்கு அபிஷேகம் மற்றும் தூபதீப ஆராதனைகள் செய்து இவளுக்கான மந்திரத்தை ஓர் அத்தி மரப்பட்டையில் செதுக்க வேண்டும். மந்திரம் செதுக்கப்பட்ட அந்த மரப்பட்டைக்கு அபிஷேகம் மற்றும் தூபதீப ஆராதனைகள் செய்து அக்னி வளர்த்து அதில் அவளது மந்திரத்தை உச்சரித்தபடி வெள்ளை நிற வாசனை மலர்களை ஒவ்வொன்றாக கையில் எடுத்து அதனை மது மற்றும் வெண்ணெயில் தோய்த்து அக்னியில் சேர்க்க வேண்டும். கவனம் சிதறாது 20,000 முறைக்கு மேல் மூல மந்திரம் ஓதப்படுகிற போது அவளுடைய மனம் திருப்தி அடையும் பட்சத்தில் அவளது தரிசனத்தை தருவதோடு வரங்களையும் வாரி வழங்குவாள். விப்ரமா யட்சினி. இவள் மிக எளிதாக காம உணர்வை தூண்டக்கூடியவள். இவளை உபாசனை செய்கிற போது அதிக எச்சரிக்கையோடு பூஜை செய்ய வேண்டும். இரவில் மயான நிலத்தில் படிந்திருக்கக்கூடிய சாம்பலை கொண்டு மந்திரம் எழுதப்பட வேண்டும். பூஜை செய்பவர் நிர்வாணமாக இருக்க வேண்டும். அக்னியில் அவளை நினைந்து நெய், பச்சை கற்பூரம் தர வேண்டும். அவளது மூல மந்திரத்தை 20,000 முறைக்கு மேல் விடாது ஓதுகிற போது பக்தனின் பக்திக்கு மயங்கி பிரசன்னமாவாள். வசியமை மாய வித்தைகளை அருளக்கூடியவள். ஹம்சி யட்சினி. ஊருக்கு வெளியே ஆள் நடமாட்டம் இல்லாத குளக்கரையில் நீர்நிலைகளில் வழிபாடு செய்ய வேண்டும். பூஜையில் தாமரை இலைகள் மற்றும் நெய் பிரதானமாக பயன்படுத்தப்படும். 10,000 முறைக்கு மேல் பக்தியோடு இவளது மூல மந்திரத்தை ஜபிக்கும் போது இவள் மனம் குளிர்ந்து விட்டால் நீர்நிலைகளில் அன்னம் வடிவில் அருகே வருவாள். அதன் பிறகு விடாது பல மூர்த்தங்களில் பூஜையை மன உறுதியோடு செய்தால் இவள் வசியமாவாள். இவளது அருளால் பூமிக்கு அடியில் இருக்கும் புதையலை கண்டறியலாம். மூடியிருக்கும் பெட்டிக்குள் பைக்குள் இருக்கும் பொருட்களை சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த மையை வழங்குவாள். பீஷணனி யட்சினி. இவள் மூர்க்கமானவள். சாலை முச்சந்திகளில் இவளுக்கான சடங்குகள் செய்யப்பட வேண்டும். பச்சை கற்பூரம் நெய்யை பிரசாதமாக படைக்க வேண்டும். இவளது மூல மந்திரத்தை முச்சந்தி போல் தோஷமான இடங்களில் நின்று ஓத வேண்டும். பிறருக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வேலைகளை செய்து தரக்கூடியவள். ஜனரஞ்சிகா யட்சினி. மன மகிழ்ச்சியை தரக்கூடியவள். இவளது மூல மந்திரத்தை பௌர்ணமி இரவில் கடம்ப மரத்தின் கீழ் அமர்ந்து ஜெபிக்க வேண்டும். பச்சை கற்பூரம், சந்தனம், நெய் பூஜையில் பிரதானம். 20,000 முறைக்கு மேல் இவளது மூல மந்திரத்தை ஜெபிக்கும் போது பக்தனை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு விட்டால் அந்த கணமே கடம்ப மரத்திலிருந்து பிரசன்னமாகி வெளிப்படுவாள். அதிர்ஷ்டத்திற்கும் மகிழ்ச்சிக்குமான எண்ணற்ற வசிய பொருட்களை தந்தருள்வாள். விசாலா யட்சினி. பெரிய கண்களை உடையவள். புளியமரப் பட்டையில் இவளது மூல மந்திரத்தை பொறிக்க வேண்டும். 100 விதமான மூலிகைகள், பூக்கள் மற்றும் நெய்யை அர்ப்பணிக்க வேண்டும். 20,000 முறைக்கு மேல் இவளது மூல மந்திரத்தை ஜெபிக்கும் போது பக்தன் மீது நம்பிக்கை வந்துவிட்டால் நேரில் தோன்றிவிடுவாள். செம்பை தங்கமாக்கும் ரசவாத அமுதத்தை தந்தருள்வாள். மதனா யட்சினி. காமசக்தி மிகுந்தவள். செல்வாக்கு மிகுந்தவர்களை பார்க்க செல்லும் போது ஜெபிக்க வேண்டியது. மல்லிகை பூக்களின் சாற்றை அர்ப்பணிக்க வேண்டும். 10,000 முறைக்கு மேல் இவளது மூல மந்திரத்தை ஜெபித்தால் கையோடு பதில் தந்து விடுவாள். சந்திக்க போகும் குடும்பத்தில் உள்ளோரின் நோயை குணப்படுத்தும் ஆற்றலை பக்தனுக்கு தந்தருள்வாள். காந்தா யட்சினி.
பழங்கால பழுதில்லா மணியை அபிஷேக ஆராதனை செய்து அலங்கரித்து தூபதீபம் காட்டி அந்த மணிக்கு முன்பாக அமர்ந்து 20,000 முறைக்கு மேல் இவளது மூல மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். அவள் மன திருப்தி அடையும் பட்சத்தில் அந்த மணி தானாக அசைந்து ஒளி எழுப்பும். அவளுடைய அருளால் பிறரை வசியப்படுத்தும் சக்திகளை பக்தனுக்கு வாரி வழங்குவாள். காலக்கர்ணி யட்சினி. இவள் காதுகளில் கும்ப கலசங்களை தோடுகளாக அணிந்திருப்பாள். இவளுக்கு அக்னியில் 100 விதமான மூலிகை தாவரங்களை மதுவில் தோய்ந்து சேர்க்க வேண்டும். மூல மந்திரத்தை 10,000 முறைக்கு மேல் ஜபிக்கும் போதே அருள் தரக்கூடியவள். மந்திர பலிதம் வாக்கு பலிதம் வெற்றி பெற வரம் தரக்கூடியவள். மகாபயா யட்சினி அச்சம் தரக்கூடியவள். அணுகுவது மிக கடினம். மயானத்தில் எலும்புகளின் மீது அமர்ந்து சடங்கை செய்ய வேண்டும். மூல மந்திரத்தை பக்தியோடு 10,000 முறைக்கு மேல் சொல்லும் போது தரிசனம் தரக்கூடியவள். நரை மூப்பு சாக்காடை தள்ளி போடுவாள். இவளை வசியம் செய்பவர்களைக் கண்டு, இவளை உபாசனை செய்தவர்களை கண்டு மற்றவர்கள் அச்சப்படும் நிலையை உருவாக்குவாள். ரசவாத ரகசியம் போதிப்பாள். மகேந்திரி யட்சினி மிகவும் சக்தி வாய்ந்தவள். இவளை உபாசனை செய்வது மிக மிக கடினம். ஜெயித்து விட்டால் அசாத்திய வித்தைகளை பெற்றுவிடலாம். வான்மார்க்கமாக பறந்து செல்லும் வித்தையை தரக்கூடியவள். பூமியில் வெளியில் தெரியாத மறைவாக இருக்கும் சுரங்கங்களுக்கு அழைத்து செல்லக்கூடியவள். இவளை வானில் வானவில் தோன்றுகிற போதெல்லாம் துளசி செடியின் அருகே அமர்ந்து பயபக்தியோடு இவளது மூல மந்திரத்தை விடாது ஜபிக்க வேண்டும். அவளுக்கான எண்ணிக்கை முக்கியமல்ல. உபாசனை செய்பவர் உயர்ந்த பண்புகள் உடையவர் என்பதை யட்சினி முடிவு செய்துவிட்டால் அந்த கணமே பிரசன்னமாகிவிடும். சங்கினி யட்சினி. இவளை உபாசனை செய்ய சூரிய உதயத்தின் போது அரளிப்பூக்களை நெய்யில் தோய்ந்து அக்னியில் சேர்க்க வேண்டும். இவளது மூல மந்திரத்தை 20,000 முறைக்கு மேல் ஜெபிக்க பிரசன்னமாக கூடியவள். இவளது கையில் வெண்சங்கு இருக்கும். நியாயமான ஆசைகளை நிறைவேற்றுகிற அருளை தரக்கூடியவள். சுமாஷனா யட்சினி மிக மிக சக்தி வாய்ந்த யட்சினிகளில் இவரும் ஒருவர். மன தூய்மை உடையவர். அல்ப ஆசைகளுக்கு ஆட்படாதவரே இவளை உபாசனை செய்து வெல்ல முடியும். மயானத்தில் அமர்ந்து இந்த யட்சினியை வழிபட வேண்டும். பூஜையின் போது உபாசகர் நிர்வாணமாக இருக்க வேண்டும். தகன பூமியின் சாம்பலால் தனது உடலை முழுமையாக பூசிக்கொள்ள வேண்டும். உபாசகர் இந்த யட்சினியின் மூல மந்திரத்தை 40,000 முறைக்கு மேல் சொல்ல வேண்டும். ஜெயமாகிவிட்டால் அவளால் கிடைக்கும் அருள்கள் ஏராளம். புதையலை காட்டிக் கொடுக்கக்கூடியவள். நெடுங்காலம் தடைபற்று நின்று போன தடைகளை உடைக்கும் வல்லமையை உபாசகருக்கு வழங்குவாள். நோக்கு வருமம் போல் யட்சினியை உபாசனை செய்த சாதகரின் ஓர் பார்வைக்கு எதிரில் இருப்பவர்கள் முடங்கி விடுவார்கள்.
வதயாக்ஷினி யட்சினி, இவளுக்கான வழிபாடுகளை இரவில் செய்ய வேண்டும். அதிலும் குறிப்பாக முச்சந்திகளை ஒட்டிய மாதிரி கிராமப்புறங்களில் ஏதேனும் அத்திமரம் இருக்கும் பட்சத்தில் அதன் அருகே அமர்ந்தோ நின்றோ இவளை தியானித்து வழிபட வேண்டும். இவளது மூல மந்திரத்தை 30,000 முறைக்கு மேல் சொல்கிற போது அவளுடைய பிரசன்னம் அந்த மரத்தில் இருந்து தோன்றும். மிக சக்தி வாய்ந்த மந்திர மை ஒன்றை தனது கைகளால் உபாசகருக்கு வழங்குவாள். அதை பயன்படுத்த பயன்படுத்த அவரை நாடி பலர் வந்த வண்ணம் இருப்பார்கள். மேகலா யட்சினி, காதல் தொடர்பான சங்கடங்களில் சிக்கி அவதி உறுவோர்களை மறுபடியும் சேர்த்து வைக்கக்கூடிய, பிரிந்திருக்கும் கணவன் மனைவியை சேர்த்து வைக்கக்கூடிய, இப்படியான வாழ்வியல் சிக்கல்களை தீர்க்கக்கூடிய ஒரு பெரும் அருளாற்றலை தரக்கூடியவள் இந்த மேகலா யட்சினி. இவளை உபாசனை செய்வது பௌர்ணமியிலிருந்து 14வது நாள் பூத்திருக்கும் இழுப்ப மரத்தின் வேருக்கு நீர் விட்டு பால் விட்டு அந்த மரத்திற்கு சிறு பூஜைகள் செய்து அங்கே அமர்ந்து மேகலா யட்சினியினுடைய மூல மந்திரத்தை விடாது ஜெபிக்கிற போது அவளுடைய பிரசன்னம் அந்த மரத்தில் இருந்து தோன்றும். உபாசகருக்கு உதவக்கூடிய உன்னத மை ஒன்றை அவள் வழங்கி மறைவாள். விகாலா யட்சினி, இவளை உபாசனை செய்வதும் கடினமான ஒன்று. இவளை உபாசனை செய்து அவளது அருளை பெற வேண்டும் என்றால் மனித நடமாட்டம் இல்லாத வனாந்திரம், குகைகள் இது போன்று இடங்களில் தனிமைப்படுத்திக் கொண்டு 3 மாதங்களுக்கு 90 நாட்களுக்கு பிறரது கண்களில் படாமல் மறைவாக இருந்து இவளது மூல மந்திரத்தை விடாது ஜபிக்க வேண்டும். அவளுடைய மனப்பூர்வ திருப்தியை பெறுகிற போது நேரில் பிரசன்னமாகி கேட்கிற வரத்தை தரக்கூடியவள். லட்சுமி யட்சினி, செல்வ கடாட்சங்களை வாரி வழங்கக்கூடிய இந்த யட்சினியை வசியம் செய்வதற்கு சிகப்பு நிற வாசனை உள்ள பூக்களை பயன்படுத்த வேண்டும். தன்னுடைய இல்லம் சொந்த மனையாக இருக்கும் பட்சத்தில் அங்கு அக்னியை வார்த்து இனிப்பான தேன், நெய், பச்சை கற்பூரங்களை படையலிட்டு இவளது மூல மந்திரத்தை 10,000 முறைக்கு மேல் விடாது ஜபிக்கிற போது அவளுடைய பரிபூர்ண அருளை பெற இயலும். மாலினி யட்சினி, இவள் ஓர் பருவம் எய்திய பெண் வடிவில் வருவாள். பாவடை தாவணி அணிந்த தோற்றத்தில் வருவாள். இவளது மூல மந்திரத்தை 10,000 முறைக்கு மேல் சொல்கிற போது தரிசனம் தந்துவிடக்கூடியவள். எதிரியினுடைய ஆயுத பிரயோகங்களை தடுத்துவிடக்கூடிய ஒரு பேராற்றலை இந்த யட்சினி தந்தருளும் சக்தி கொண்டவள். ஷடபத்திரிகா யட்சினி, இவளது வசிப்பிடமாக இருக்கக்கூடிய ஒரு மரத்தின் பெயரை மறைத்து விட்டார்கள். அந்த மரத்தை கண்டறிந்து அத்தகைய மரத்துக்கு முன்பாக அக்னி வார்த்து அதில் 100 விதமான மலர்களை நெய்யில் தோய்த்து அக்னியில் சமர்ப்பித்து 20,000 முறைக்கு மேலாக இவளது மூலமந்திரத்தை விடாது ஜெபிக்கிற போது அந்த மரத்திலிருந்து ஷடபத்திரிகா யட்சினி பிரசன்னமாவாள் என தெரிவிக்கிறார்கள். சுலோச்சனா யட்சினி. இந்த யட்சினியினுடைய கண்கள் மிக அழகானவை, பெரிய கண்கள். நதிக்கரை ஓரங்களில் இவளுடைய நடமாட்டம் இருக்கும். இவளை தியானித்து ஓர் அக்னி வார்த்து அதில் நெய் மற்றும் பலவிதமான இனிப்பு பொருட்களை வழங்க வேண்டும். இவளுடைய சிறப்பு பயணத்திற்கு உதவக்கூடியவள். வெகு வேகமாக எண்ணுகிற இடத்திற்கு சென்று சேரக்கூடிய சக்திகளை தந்தருள்வாள். சோபா யட்சினி சிகப்பு நிற ஆடைகளை அணிந்து இவளது மூல மந்திரத்தை 14 நாட்கள் சொல்ல வேண்டும். இவளது அருளை பெறக்கூடிய உபாசகர் வசீகர தோற்றத்தை பெறக்கூடியவராக மாறுவார். வசீகர தோற்றத்தின் மூலமாக பெரும் வெற்றிகளை சந்திக்க விரும்புகிற மானுடர்கள் இவளுடைய பேரருளை பெறுகிற போது ஜனங்களை வசீகரிக்கிற ஒரு பேராற்றலை பெற முடியும். விதவிதமான இன்ப வாழ்க்கைக்கு அடித்தளம் அமைக்கக்கூடியவளாகவும் இருப்பார். கபாலினி யட்சினி மண்டை ஓடுகளை மாலையாக அணிந்திருக்கக்கூடியவள். பெரும் சித்திகளை சர்வசாதாரணமாக தந்தருளும் பெரும் ஆற்றல் வாய்ந்த ஓர் யட்சினி. இவளுக்கு வேக வைத்த அரிசி மற்றும் பல விதமான உணவுகள், சுவையான உணவுகளை வழங்க வேண்டும். இவளது மூல மந்திரத்தை 20,000 முறைக்கு மேல் பாராயணம் செய்கிற போது அவளுடைய மன திருப்திக்கு நாம் ஆட்பட்டு விட்டால் பிரசன்னமாகி பலவிதமான விசேஷ சக்திகளை தந்தருள்வாள். அதாவது அனுதின தூக்கத்தின் போது ஆகாய மார்க்கமாக செல்லக்கூடிய சக்தி, கூடு விட்டு கூடு பாய்கிற சக்தி, இருந்த இடத்திலிருந்து தொலைதூரத்தில் சென்று அங்கு நடப்பதை பார்ப்பது, அங்கு இருப்பவர்களோடு பேசுவது, இப்படியான மாயாஜால சக்திகளை தந்தருளக்கூடியவள். காமேஸ்வரி யட்சினி. இவளும் ரொம்ப ஒரு ஆபத்தான யட்சினி. பலரும் ஆசைப்படுவர், ஆனால் முடிவில் மோசமடைவர். இவளை உபாசனை செய்ய விரும்புபவர்கள் குறைந்தது ஒரு மாதத்திற்கு ஒவ்வொரு அந்தி வேளையிலும் மாலை நேரத்திலும் இவளது மூல மந்திரத்தை 3000 முறைக்கு மேல் ஓத வேண்டும். அக்னி வார்த்து அதில் விரும்புகிற சூட்சம மலர்கள், பலவிதமான வாசனை திரவியங்கள், அரிதான அபூர்வமான உணவுப் பொருட்கள் இவற்றையெல்லாம் அனுதினமும் பிரசாதமாக தந்து கொண்டிருக்க வேண்டும். அவள் பரிபூர்ண திருப்தியும் நம்பிக்கையும் உபாசகர் மீது ஏற்பட்டு விட்டால் இந்த காமேஸ்வரி யட்சினி உபாசனை செய்கிற உபாசகரோடு கலவி இன்பம் காண்பாள் என சாஸ்திரம் கூறுகிறது. அதாவது உபாசகரோடு தாம்பத்திய உறவு கொண்டு விடுவாள்னு சொல்றாங்க. விடிந்த பிறகு பார்த்தால் உபாசகருடைய படுக்கையில் விலைமதிப்பற்ற ரத்தனங்களும் தங்கம் மற்றும் இந்த உலகத்தில் எதெல்லாம் உயர்ந்த உன்னத செல்வங்களோ அவையெல்லாம் சிதறி கிடக்குமாம். உபாசகருக்கு என்ன நடந்தது என உணர இயலாது மயக்க நிலையிலிருந்து வெளியே வருவார். மனோகரா நதிக்கரை ஓரங்களில் நீர்நிலைகளில் சந்தன எண்ணெயை பயன்படுத்தி ஒரு வட்டத்தை உருவாக்க வேண்டும். இந்த யட்சினியுடைய மூல மந்திரத்தை 10,000 முறைக்கு மேல் உச்சரிக்கிற போது யட்சினியினுடைய தரிசனம் கிடைத்துவிடும். மிகவும் கவர்ச்சியான பாலுணர்வை தூண்டும் அளவில் அவளுடைய செயல்பாடுகள் இருக்கும் என்பதால் மனமுதிர்ச்சி குறைவானவர்கள் இவளை உபாசனை செய்கிற போது ஆபத்தில் முடிவடையும். மிகுந்த எச்சரிக்கை இவளை உபாசனை செய்வதற்கு அவசியம். பிரேமோதா. இந்த யட்சினி வருகையின் போது இனங்காண முடியாத நறுமண வாசனைகள் வீசும். நம்முடைய உபாசனையின் போது இவளது மூல மந்திரத்தை ஜபிக்கிற போது அவள் மனம் குளிர்ந்து பிரசன்னமாக விரும்பினால் நம்முடைய அறைக்கு அவள் வருவதாக இருந்தால் அந்த அறை முழுதும் வினோதமான நறுமணம் கமழும். ஒருவித மந்தகாச புன்னகைக்கு ஆட்பட்டு விடுவார் உபாசகர். கவனம் தவறினால் அவருடைய பிரகாசமான மகிழ்ச்சி சித்தம் தவற வைத்துவிடும். மிகுந்த கண்ணியமாகவும் கட்டுப்பாட்டோடும் இவளது மூல மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். பிரசன்னம் ஆகிற போது என்ன வரம் வேணுமோ கேட்ட மாத்திரத்தில் உத்தரவு என சொல்லிவிடுவார். அனுராகினி. பிரிட்சி மரப்பட்டையில் குங்குமத்தை பயன்படுத்தி இவளது உருவத்தை வரைய வேண்டும். அந்த உருவத்திற்கு தூபதீப ஆராதனைகள் செய்து வாசனை மலர்களால் அர்ச்சித்து நாளொன்றுக்கு 1000 முறை இவளது மூல மந்திரத்தை விடாது 90 நாட்கள் ஓத வேண்டும். ஒவ்வொரு நாளும் அந்தி நேரத்தில் 6 மணி அளவில் தொடங்கி அந்த வழிபாடு நிகழ்த்தி கொண்டிருக்கிற போது சாதகர் மீது அவளுக்கு பரிபூர்ண நம்பிக்கை ஏற்பட்டு விட்டால் நள்ளிரவில் சாதகர் இருக்கும் இடத்திற்கு நறுமண வாசனை வீச அவளுடைய நடமாட்டம் ஏற்படும். தான் வந்து சென்றதற்கு அடையாளமாக தங்க நாணயங்களை அவர் மீது பொழிந்து விடுவாள். நாககேஷி. இவளை உபாசனை செய்கிற போது நிர்வாணமாக இருந்துதான் செய்ய வேண்டும். தலைமுடி கலைந்த கோலத்தில் இருக்க வேண்டும். சீவி சிங்காரித்து இருக்கக்கூடாது. 21 நாட்கள் இரவில் வழிபாடு செய்ய வேண்டும். நள்ளிரவில் வந்து பேசக்கூடியவள் இந்த யட்சினி. இவளது மூலமந்திரத்தை பிரயோகிப்பவர் மன உறுதி உடையவராக இருப்பது அவசியம். பாமினி யட்சினி. வானில் கிரகணம் தோன்றுகிற காலங்களில் இவளை உபாசனை செய்வது மிக பெரும் பலனை தரும். கிரகண காலத்திலிருந்து 3 நாட்கள் அவளுடைய மந்திரங்களை ஜபம் செய்யலாம். இவள் தரக்கூடிய ஒரு விசேஷமான சக்தி வாய்ந்த மையினை எவர் திலகமாக வைத்துக் கொண்டாலும் வைத்துக் கொண்டவர்கள் மீது பெண்கள் வசியமாவார்கள். ஸ்வர்ணவதி யட்சினி. அத்திமரத்தினுடைய வேரில் சந்தன எண்ணெயை பயன்படுத்தி ஒரு வட்டத்தை அமைத்து அந்த வட்டத்திற்குள் யட்சினி விரும்புகிற விசேஷ உணவுகளை படைத்து ஒரு பௌர்ணமி காலத்திற்குள் விடாது தினமும் 1000 முறை இவளது மூல மந்திரத்தை ஜபிக்கிற போது அவள் அஞ்சன மையை தந்தருள்வாள். எண்ணற்ற விசேஷ செயல்களை செய்யக்கூடிய வல்லமை கொண்டதாக அந்த மை அமைந்துவிடும். ரதிப்பிரியா யட்சினி. தங்கத்தகட்டில் தேவியின் உருவத்தை உருவாக்கி பட்டு துணியில் வைத்து உள்ளே உபாசகனுடைய நாமத்தை எழுதி அந்த அந்த தேவியின் உருவம் வைத்திருக்கும் பெட்டகத்தை மிக சிறப்பானது ஒரு அலங்காரங்கள் செய்து அதன் மீது நிறைய ஆபரணங்களை வைத்து மூடிவிட வேண்டும். 7 நாட்களுக்கு சிகப்பு பூக்களை அந்த பெட்டியின் மீது அர்ச்சித்து அவளது மூல மந்திரங்களை அனுதினமும் 1000 முறைக்கு மேல் தொடர்ந்து உச்சரித்து வர வழிபாடை ஏற்றுக்கொண்டு விட்டாள் என்றால் 25வது நாள் இரவில் அவளுடைய நடமாட்டத்தை உறுதிப்படுத்துவாள். அவளிடம் முன்வைக்கிற கோரிக்கைகளை உடன் நிறைவேற்றி தரும். இந்த யட்சினிகள் குறித்தான இந்த உரையை தொடர்ந்து இந்த பூமியில் உலாவுகிற இன்னும் சில தேவதா சக்திகள் குறித்து அடுத்தடுத்து உரையாற்றுவோம். ஹரிவோம் மகா.